Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு காரியத்துக்காக தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறான். காலையில் எழுந்த உடனே பெற்றோர்கள் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு ஆயத்தப்படுத்த வேண்டும், பிள்ளைகள் ஸ்கூலுக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும், கணவன்மார்கள் வேலைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களில நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஆயத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம் என்று எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ நம்ம என்னெல்லாம் செய்வோம், எப்படி ஆயத்தப்படுவோம்? முதல்ல நம்ம டிக்கெட் புக் பண்ணணும், எத்தனை நாள் தங்குறோமோ அத்தனைக்கு நாளுக்கு தேவையான ட்ரெஸ் எடுக்கணும். அதுவும் இல்லாமல் அன்னைக்கு போகிறதுக்கு நம்ம வந்து சீப்லேருந்து பேஸ்ட்லேருந்து ப்ரஷ்லேருந்து எல்லாமே எடுத்து நம்ம ஆயத்தப்படுத்துவோம். ஒரு திருமணத்துக்கு போகிறவர்கள் எப்படி தன்னை ஆயத்தப்படுத்துவார்கள்? நகையை எடுத்து வைப்பார்கள். இந்த ட்ரெஸ்ஸு போடலாமா, அந்த ட்ரெஸ்ஸு போடலாமா, கல்யாணத்துக்கு இதை போடுவோம், ரிசப்ஷன் ரிசப்ஷனுக்கு இதை போடுவோம் என்று பல விதத்தில் பல காரியங்களில் நம்மளை என்ன பண்ணுவோம், ஆயத்தப்படுத்தி வைத்துக்கொள்வோம். ஆனால் பாருங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தில் ஆயத்தப்படுத்துகிறோம். வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு நம்ம ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண் குழந்தைக்கு ஒரு ஏஜ் அட்டன் பண்ண உடனே நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய பொண்ணு ஆயிடுச்சு, கல்யாணம் வரப்போகுது, இன்னும் நாலஞ்சு வருஷத்துல கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கு என்னெல்லாம் ஆயத்தப்படுத்தலாம் என்று சொல்லி பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு பக்கம் பணம் சேவிங் பண்றாங்க, இன்னொரு பக்கம் நகை சேவிங் பண்றாங்க. அந்த பொண்ணு எப்போ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு திருமண ஒரு வயசு வருகிறதோ அந்த நேரத்துல சரியான நேரத்துல எல்லாம் பண்றதுக்காக தான் பேரண்ட்ஸ் இதை எல்லாமே செய்யறாங்க. ஆனா நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு எப்படி நம்மளை ஆயத்தப்படுத்துறோம்? இந்த திருமணம் என்பது, ஒரு பெண்ணுக்குரிய திருமணம் என்பது எந்த வயசுல எங்கிருந்து எப்படி வரும் என்பது யாருக்கும் தெரியாது இல்லையா? ஒரு குறிப்பிட்ட வயசு நம்மளா முடிவு பண்றதுதான். இருபத்தோரு வயசுல கல்யாணம் பண்ணலாம், இல்ல ஒரு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணலாம், இல்ல வேணாங்க காலேஜ் முடிச்ச உடனே பண்ணிடலாம்னு சொல்லி இப்படியெல்லாம் நம்ம முடிவு பண்ணி அதுக்கேற்ற விதத்துல நகையோ பணமோ சீர்வரிசையோ நம்ம ஆயத்தப்படுத்தி வைக்கிறோம். ஆனா பரலோக ராஜ்யம் போவதற்காக மாத்திரம் நம்ம சரியாக ஆயத்தப்படுவதில்லை. நம்ம என்னெல்லாம் அதுக்கு ஆயத்தப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது? முதலாவது இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று நம்ம மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து அவரை விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவது அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, ஒருவன் ஜலத்தினால் ஆவினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. மூன்றாவது நம்மளை எதுக்காக தெரிந்து கொண்டால் கனி கொடுக்கும்படி. நம்ம வந்து என்ன பண்ணணுமா, கனி கொடுக்கணும். நான்காவது ஏழைகளுக்கு உதவணும். வேதம் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இப்படி நிறைய நன்மைகளை நம்ம செய்து வரும் பொழுது பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளை ஆயத்தப்படுத்துறோம். நமக்கு நான் வேத வசனம் நிறைய விதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நான் நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
நம்மளாம் யாரு? என்றைக்கு ஞானஸ்தானம் எடுத்தோமோ அவருடைய நாமம் தரிக்கப்பட்டு அவருக்காக நியமிக்கப்படுகிற ஒரு மனைவி. நாம என்ன பண்ணணுமா? மணவாளன் வர காத்திருக்கிறார். நம்ம நம்மை ஆயத்தப்படுத்தணும். ஒரு ஒரு திருமணம் என்பது எப்படி வரும்பொழுது, எப்படி ஒரு நல்ல புது புடவை, பட்டு புடவை, காஸ்ட்லி புடவையா எடுப்பாங்க, நல்ல நல்ல நகையா எடுப்பாங்க. ஆனா வேதத்துல அதுக்கு சில வ- வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. துதி என்னும் வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம், இதெல்லாம் இது நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நம்மளை ஆயத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். ஒரு பொண்ணுக்கு கல்யாணங்கிறது நம்மளா முடிவு பண்றது, இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல பண்ணணுங்கிறது. ஆனா கர்த்தருடைய கல்யாண நாள் என்பது பரலோகம்தான் திட்டம் செய்கிறது, தேவனுடைய கரத்துல தான் இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதுக்கு நம்ம எப்போதுமே ஆயத்தமா இருக்க வேண்டும் இல்லையா? ஒரு ஊருக்கு போறதுக்கே இவ்வளவு ஆயத்தம் தேவைப்படுகிறது, ஒரு திருமணத்துக்கே இவ்வளவு ஆயத்தம் தேவைப்படுகிறது, உலக பிரகாரமான காரியத்துக்கு இவ்வளவு ஆயத்தப்படுத்துகிறோம். இன்னொரு வசனம் கூட உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயுக்கு எழுதின நிருபம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். நாம நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு மனைவியானவள் தன்னை ஆயத்தப்படுத்தும் பொழுது பரலோக ராஜ்யம் நம்ம போய் அவரோடு கூட வசிப்பதற்கு பரலோக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி ஆயத்தமா இருக்கிறது. எல்லாமே ஆயத்தப்பட்டு இருக்குது. கர்த்தர் நமக்காக ராஜ்யத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நாம் இங்கே வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும். ஆயத்தம் மிக மிக அவசியம். ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆயத்தம் என்பதுதான் முக்கியமான காரியமா இருக்குது. ஆயத்தப்படுவோம், வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் எத்தனை பேர் ஆயத்தப்படாம இருக்கிறாங்களோ தெரியாது. உலக பிரகாரமான காரியத்துக்கே தங்களை ஆயத்தப்படுத்துகிற அவர்கள் பரலோக ராஜ்யம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். தன்னை ஆயத்தப்படுத்தி அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.